திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
பொதுவாகவே நாம் தாலி கயிற்றை அடிக்கடி மாற்றவே கூடாது. தாலி கயிறு பழுதாகி மங்கி போனால் மட்டுமே அதை மாற்ற வேண்டும். அது மட்டுமின்றி தாலி கயிற்றை திங்கள், செவ்வாய், வியாழன் ஆகிய தினங்களில் மட்டுமே மாற்ற வேண்டும். தாலி கயிற்றை மாற்றும் போது திசை மிகவும் முக்கியம் என்பதால் நீங்கள் கிழக்கு திசை நோக்கி பார்த்துதான் தாலி கயிற்றை மாற்ற வேண்டும். முக்கியமாக தாலி கயிற்றை மாற்றும் போது சுமங்கலியாக இருக்கும் பெரியவர்கள் கண்டிப்பாக உடன் இருக்க வேண்டும். மேலும் தாலி கயிற்றை மாற்றும் போதும் எக்காரணம் கொண்டும் பாதியில் எழுந்திருக்க கூடாது. தேவையான பொருட்கள் அனைத்தையும் அருகில் வைத்துவிட்டு பிறகு மாற்றுங்கள். திருமாங்கல்யம், மஞ்சள், குங்குமம், பூ ஆகியவற்றை ஒரு தட்டில் வைத்து அதை உங்களுக்கு அருகில் வைத்துக் கொள்ளுங்கள். தாலி கயிறு மாற்ற காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீராடிவிட்டு பின் தாலியை மாற்றுங்கள். தாலியை மாற்றி பிறகு அதில் பூ, மஞ்சள், குங்குமம் வைத்துவிட்டு பூஜை அறைக்கு சென்று வழிபாடு செய்துவிட்டு பிறகு மற்ற வேலைகளை செய்யுங்கள். முக்கியமாக தாலி கயிற்றை கர்ப்பமாக இருக்கும் பெண்கள் மாற்றவே கூடாது. பிரசவமான பிறகு அவர்கள் மாற்ற வேண்டும். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.